அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஞாயிற்றுக்கிழமை நாம் வாங்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள். அந்த பொருளை வாங்கி நம்ம தானம் கொடுக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் அளவில்லாத நன்மைகளை நம்ம பெறலாம். ஞாயிற்றுக்கிழமை என்பது சூரிய பகவானோட ஆதிக்கத்துக்கு உட்பட்ட ஒரு நாள். சூரிய பகவானை யார் வணங்குறாங்களோ அவங்களுக்கு பல வகையான நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஏற்கனவே நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். நல்ல வேலை வேணும், அரசாங்க வேலை வேணும் நீங்கள் வந்து சூரிய பகவானை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லது. தலைமை பண்பு வேணும், செய்கிற வேலையில் வந்து மேலே நல்ல பொசிஷனுக்கு போகணும், சம்பளம் அதிகரிக்கணும், ப்ரமோஷன் கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சூரிய பகவானுக்கு கோதுமை தீபம் ஏற்றுங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். அதை தவிர்த்து சூரிய பகவானுக்கு அர்க்கியம் அப்படிங்கிறத ஒன்று நம்ம செய்யணும். செப்பு பாத்திரத்தில் தண்ணீர் பிடித்து அதில் பூக்கள் எல்லாம் போட்டு நம்ம சூரிய பகவான் அந்த கிழக்கு திசையில் நின்று அவரை பார்த்து வணங்கி அந்த தண்ணீரை அவருக்கு தர வேண்டும். நீங்கள் மொட்டை மாடியில் நின்று கூட இதை செய்யலாம். அந்த தண்ணீரை நீங்கள் கீழே தரையில் ஊற்றினா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்படி நம்ம செய்யும் பொழுது அவருடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதை மாதிரி கோதுமை தீபம், தானிய கோதுமைகளை வச்சு நீங்கள் ஒரு தட்டில் வச்சு அதற்கு மேலே நல்லெண்ணெய் விட்டு ஒரு தீபம் ஏற்றி கிழக்கு திசை பக்கமாக, அதாவது காலையில் 6லேருந்து 7, ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6லேருந்து 7 குளிச்சு முடிச்சுட்டு நீங்கள் இதை செய்யும் பொழுது அவருடைய நன்மைகளை நம்ம கட்டாயமாக பெறலாம். வேலை சம்பந்தமான, தொழில் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் நமக்கு நீங்குங்க. அதனால் இதை வந்து தயவு செய்து செய்யுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம வாங்க வேண்டிய முக்கியமான ஒரு பொருள். இந்த பொருள் ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு பொருளை வாங்குவதன் மூலம் அந்த நாளுக்கான பலனை நம்ம முழுமையாக அடைய முடியும். என்னதான் நம்மளுடைய தனிப்பட்ட ஜாதகம் சரியில்லை அப்படின்னாலும் ஒவ்வொரு கிரகத்தோட அனுகூலத்தை நம்ம அந்த நாளுக்கு எந்த கிரகம் எந்த நாளில் இருக்குதோ அந்த நாளுக்குரிய வழிபாடுகளை தவறாமல் செய்யும் பொழுது அவங்களோட பரிபூர்ண ஆசி நமக்கு கிடைக்கும். இந்த வகையில் நம்ம ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வாங்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துடப்பம். இந்த துடப்பம் தாங்க நம்ம ஞாயிற்றுக்கிழமை வாங்கணும். துடப்பம் வந்து சாதாரணமாக ஒரு சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு பொருள் நினச்சிருக்கிறோம். ஆனால் அது வந்து லக்ஷ்மியோட அம்சமாக கருதப்படுதுங்க. நம்ம வீட்டை சுத்தப்படுத்த பயன்படுத்தக்கூடிய இந்த துடப்பத்தை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வாங்கணுங்க. அதுவும் 3 துடப்பம் நீங்கள் வாங்குவது அப்படிங்கிறது நல்லது. இந்த வாங்கிய துடப்பத்தை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்கே உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு தானமாக தரலாம். அல்லது அந்த வார நாட்களில் என்னைக்கு வேணாலும் போயிட்டு நீங்கள் தானமாக தரலாம். துடப்பத்தை வாங்குறதுக்குன்னே சில நாட்கள் இருக்குது. அதில் நீங்கள் ஞாயிறு அன்று வாங்கலாம், செவ்வாய் அன்று, வெள்ளி அன்று, இந்த 3 நாட்களில் நம்ம தொடப்பத்தை வாங்குறது அப்படிங்கிறது நல்லது. இது வந்து ஒரு செல்வத்தின் அடையாளமாக கருதப்படுது இந்த தொடப்பமும் முறமும். அதனால் எப்பொழுதுமே இந்த தொடப்பம் முறம் அதை நீங்கள் வீடுக்கு வெளியில் யூஸ் பண்ணாலும் சரி, வீட்டுக்குள்ளார யூஸ் பண்ணாலும் சரி, அதை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது.
அந்த மாதிரி மற்றவர்கள் பார்வையில் படுற மாதிரி தொடப்பத்தையோ முறத்தையோ நம்ம வீட்டு வாசல்லையோ அல்லது ஹால்லையோ நம்ம தெரிகிற மாதிரி வைக்கக்கூடாது அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் ஏற்கனவே கடைப்பிடிச்சிட்டு இருப்பீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இருந்தாலும் நீங்கள் ஒரு வீட்டை வந்து காலி பண்ணிட்டு போகிறோம் அப்படின்னா நிறைய பேர் அவங்க பயன்படுத்திய தொடப்பத்தை அந்த வீட்டிலேயே போட்டுட்டு போயிடுவாங்க. அதை வந்து மற்றவங்க பயன்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப தவறான விஷயம். அப்படின்னா நம்ம பழைய தொடப்பத்தை என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று நீங்கள் வந்து அதை தனித்தனியாக ரொம்ப பழசாயிடுச்சு அப்படின்னா அதை நீங்கள் பிச்சு போட்டுடலாம். குருவிகள் பறவைகள் வந்து கூடு கட்டுவதற்கு அதை எடுத்துக்கிட்டு போவாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் எல்லாத்தையும் போட்டு எரிச்சிடுறது அப்படிங்கிறது நல்லது. அதுதான் வந்து ரொம்ப நல்லது. அதை மாதிரி எக்காரணம் கொண்டும் நீங்கள் வீட்டில் இருக்கிற தொடப்பத்தை வேறு யாருக்காவது கொஞ்சம் நேரம் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் அதையும் வந்து தரக்கூடாது. அதுவும் வந்து ஒரு தவறான செயலாகும். இந்த தொடப்பத்தை நம்ம காலால் மிதிக்கிறது, அதை மாதிரி தாண்டுவது, இந்த தொடப்பத்தால் மற்றவங்களை அடிப்பது, இது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செல்வ வளத்தை சுத்தமாக அழிச்சிடும். அதனால் இந்த மாதிரியான விஷயங்களை தயவு செஞ்சு யாருமே செய்யாதீங்க. அதே மாதிரி இந்த தொடப்பம் நம்ம பெருக்கும் பொழுது அதில் முடியெல்லாம் சுற்றிட்டு இருக்கும். அந்த முடியோடையே நீங்கள் திரும்ப பெருக்குனீங்கன்னா அதுவும் வந்து வறுமைக்கு வழிவகுக்கும். எனவே அந்த தொடப்பத்தில் இருக்க முடி எல்லாத்தையும் எடுத்துருங்க. உங்கள் துடப்பமும் முறமும் சுத்தமாக இருக்குதா அப்படிங்கிறத பாருங்க. நீங்கள் முறம் வந்து சில பேர் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் இரும்பு யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன யூஸ் பண்ணாலும் அந்த பொருள் வந்து சுத்தமாக இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் அவசியம் பார்த்துக்கணும். அதனால் அந்த தவறையும் நீங்கள் செய்யவே செய்யாதீங்க. அதே மாதிரி அம்மா வீட்டிலேருந்து தொடப்பத்தை வந்து பொண்ணு எடுத்துகிட்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப தவறு. அம்மா வீட்டிலேருந்து இந்த ஒரு பொருளை எக்காரணம் கொண்டும் எடுத்துக்கிட்டே வரக்கூடாது. அதே மாதிரி எனாமா ஒருத்தவங்களுக்கு நீங்கள் தொடப்பத்தை தர்றது அதுவும் வந்து தவறான விஷயம். அதற்குரிய காசை நீங்கள் அவங்க கிட்டேருந்து வாங்கிட்டு மட்டும்தான் தொடப்பத்தை நீங்கள் ஒருத்தவங்களுக்கு கொடுக்கணும். நம்ம சாதாரணமாக நினைக்கக்கூடிய தொடப்பத்தில் இவ்வளவு விஷயங்கள் இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இருக்குது. அதை மாதிரி நீங்கள் காலையில் வாசல் தெளித்து கோலம் போடுவதற்கு நீங்கள் தொடப்பத்தை தொடுவீங்க இல்லையா, அப்போ கூட நீங்கள் வந்து உங்களுடைய முகம் கை கால் எல்லாம் கழுவிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு உங்கள் தலையெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த தொடப்பத்தை தொடணும்னு சொல்லப்படுது. ஸோ நீங்கள் வாய்ப்பு கிடைச்சதுன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 3 தொடப்பம் வாங்குங்க. அது பூந்தொடப்பமாக இருந்தாலும் சரி, அல்லது தென்னந்தொடப்பம்னு சொல்லுவாங்க இல்லையா, தென்னை மர அந்த குச்சிகள், எந்த தொடப்பமாக இருந்தாலும் சரி அதை வாங்கி நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய எந்த கோவிலுக்கு கூட நீங்கள் தரலாங்க. இதை வந்து அவசியம் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம், செல்வ வளம், பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு ஏற்றத்தை நீங்கள் காணலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணுமோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.